Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் டபுள் எக்ஸ்எல் நைட்டி கலெக்ஷன் தாண்டா பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப சாரி, மார்னிங்கே வீடியோ அப்லோட் பண்ண வேண்டியது சம் இஷ்யூஸ்னால கொஞ்சம் டிலே ஆகிட்டு ஈவினிங் ஆகிட்டு. ஆக்சுவலாக குட் ஈவினிங், ஓகேங்களா? குட் ஈவினிங் டு ஆல். வரீங்களா? கலெக்ஷன் பார்த்துடலாமா? ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஒன் செவன்ட்டி, அதாவது போட் நெக் கலெக்ஷன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுடா. Three fourth sleeve, two seventy G S M Rajarani nighty, two seventy five G S M ஸ்டோன் ஒர்க் நைட்டி, vintage cotton, ஓகேங்களா? Two seventy G S M vintage cotton, Sungudi cotton nighty and batik collection. இது எல்லாமே ஸ்டாக் வந்திருக்கு. சூப்பர் குவாலிட்டி. ஸ்டோன் ஒர்க்கில் வந்து இன்றைக்கி ரெண்டு சர்ப்ரைஸ் இருக்குது, ஓகேங்களா? இவ்வளோ நாள் நம்ம கொடுத்த ஸ்டோன் ஒர்க்குக்கு இன்றைக்கி இதில் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது, ஓகேங்களா? கண்டிப்பாக வீடியோட எண்டு வரை பாருங்கள். நம்மளோட வீடியோ பிடிச்சவங்க கண்டிப்பாக லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கடா. லைக் போட்டுட்டு வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கலெக்ஷன் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ஒன் செவன்ட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய கலெக்ஷன் தான்டா பார்க்க போகிறோம். ஒன் செவன்ட்டியில் டபுள் கலர் தான் எல்லாமே, ஓகேங்களா? டபுள் கலர்னா ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து நான் எல்லா எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருந்தேன். செஸ்ட் சைஸ் வந்து forty four to fort sorry forty six to forty eight inches இருக்கும், ஓகேங்களா? டபுள் எக்ஸல் சைஸு. ஹைட்டு வந்து தாராளமாக உங்களுக்கு இருக்கும்டா. பிராண்டடோட சைஸில் தான் இருக்கும், ஓகேங்களா? கலர் பார்த்தீங்க அப்படின்னா light orange colour with maroon colour, ஓகேங்களா? செந்தூர கலர் சொல்லுவோம்லடா, அந்த கலரில். ஆக்சுவலாக போட் நெக்கோட கலரில் தான் நமக்கு ஸ்லீவுமே வரும். பைப்பின் வச்சு அட்டாச் பண்ணியிருப்பாங்க. நாட்டெல்லாம் சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். ஃப்ளீட்ஸோட ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா? செம்ம ப்ரீத்தபிள் கிளாத்தாக இருக்கும். உள்ளே நிறையவே கிளாத் இருக்கும், ஓகேங்களாடா? ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எழுபது. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே நூற்றி எழுபதில் உள்ள போட்நெக் கலெக்ஷன், ஓகேங்களா? எக்கச்சக்க கலர்ஸ் வந்திருக்குடா. உங்களுக்கு வேணுங்கிறத பிடிச்ச மாதிரி வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? சைஸ் வந்து டபுள் எக்ஸல். நேவி ப்ளூ, அதாவது இது வந்து நல்ல டார்க்கான ஒரு ப்ளூ ஷேட் தாண்டா, பிளாக் ஷேடில் இருக்குது வித் பர்பிள் கலர், ஓகேங்களா? எல்லாமே டபுள் டபுள் கலர்ஸு. தென் வந்து க்ரீன் வித்து ஒரு பர்பிள் பிங்க், ஓகேங்களா? தென் வந்து ஸ்கை ப்ளூ வித்து நல்ல டார்க்கான பிங்க் கலர், ஓகே. ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எழுபது தான், ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். Dark green with light green. Wholesale ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம்ப்பா. உங்களுக்கு வேணும்னா சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். எல்லாமே double double colours, different different shades. Royal blue with navy blue, purple with black, ஓகேங்களா? எல்லாத்துலேயுமே உல்டா பல்டா கலரோட தாண்டா வருது. நேவி ப்ளூ வித் சாண்டில், ஓகேங்களா? ஃப்ளாரல் பிரிண்டோவில் வரக்கூடியது. Dark green with light green. Then வந்து navy blue with royal blue, dotted புட்டாஸோட வரும், ஓகேங்களா? தென் வந்து green with red colour combination, ஓகேங்களாடா? நல்ல டார்க்கான ரெட் கலர். தென் வந்து நல்ல ஃபர்ஸ்ட் பார்த்த பீச் கலரோட உல்டா பல்டா, கீழே மெரூனு மேலே பீச் கலர், ஓகேங்களாடா? நாட் டிசைனோட வரும். அடுத்து வந்து pink with sky blue colour, ஓகேங்களா? எல்லாமே பைப்பின் ஒர்க்கோட அட்டாச் பண்ணியிருப்போம்டா. தென் வந்து sky blue with purple colour. ஆக்சுவலாக இந்த ஸ்கை ப்ளூ இந்த ஸ்கை ப்ளூ வேறு மாதிரி டிசைன், ஓகேங்களாடா? இதில் பிங்க் கலர் காம்பினேஷன் வரும், இது பர்பிள் காம்பினேஷனோட வரும், ஓகேங்களா? எல்லாமே double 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 stitching, double double colours, ஓகேங்களாடா? இதில் வந்து ஃப்ளீட்ஸ் எல்லாமே நல்லா தெரியுது பாருங்கள். எல்லா நைட்டிலையுமே ஃப்ளீட்ஸ் தாராளமாக இருக்கும், ஓகேங்களா? தென் வந்து pink, baby pink with green.
தென் வந்து மெரூன் வித், அதாவது சாரி, டார்க்கான ரெட்டு, ஓகேங்களா? ஒரு maroon shade with green colour, சட்டிலான green கலருடா. தென் வந்து dark green with pink colour. கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டு எயிட்டீன் பீசஸ் வந்திருக்கு, ஓகேங்களா? நைன்டீன் டிசைனில் எயிட்டீன் பீசஸ், பதினெட்டு பீஸ் கிட்ட வந்திருக்கு. ஒரு பீஸோட ரேட்டு வெறும் நூற்றி எழுபது. உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடா. சூப்பர் குவாலிட்டி, செம்ம ப்ரீமியமான காட்டன், ஓகேங்களா? Then next collection பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நூற்றி தொண்ணூறு ரூபாயில் உள்ள த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவ், ஓகேங்களாடா? நெக்கோட கலரில் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணியிருப்போம். அதோட பார்டர் வந்து நம்மளோட நைட்டி கலரில் போட்டிருப்போம். செம்ம சாஃப்டான மெட்டீரியலாக இருக்கும், ஓகேங்களா? டூ ஃபிஃப்டி ஜிஎஸ்எம்ல உள்ள nighty with eight inches zip. So தாராளமாக ஃபீடிங் யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதில் உள்ள உள்ள கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸில் இருக்குடா. ஃபர்ஸ்ட் பார்த்தா த்ரீ ஃபோர்த் ஸ்லீவுக்கு அவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஓகே, தென் வந்து மெரூன் வித் பிங்க், ஓகேங்களா? நல்ல டார்க்கான maroon with pink, pastel green with dark green colour with rounded புட்டாஸோட வரும், ஓகேங்களா? தென் வந்து பிங்க் வித் டார்க்கான maroon colour, brown with purple colour, ஓகேங்களா? Dark brown with purple colour, dark green with pastel green colour. Then வந்து ஆனியன் பிங்க் கலர் மாதிரி ஒரு ஷேடு, ஓகேங்களாடா? ஒரு பர்பிள் ஷேடில் ஆனியன் பிங்க் ஷேடு மாதிரி ஒரு shade with brown colour, dark brown with eight inches zip. So தாராளமாக ஃபீடிங் யூஸ் பண்ணுறவங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் குவாலிட்டி, பைப்பினோட ஸ்டிச் பண்ணியிருப்போம். Double double stitch, totally six shades வந்திருக்குடா. Super குவாலிட்டியாக இருக்கும். த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவோட வரக்கூடியது. சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல். ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி தொண்ணூறு ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓகே, தென் டூ ஹண்ட்ரட் ருபீஸில் உள்ள கலெக்ஷன், ராஜாராணி கலெக்ஷன் பார்க்க போகிறோம்டா. டபுள் கலரில் வரக்கூடிய ராஜாராணி கலெக்ஷன், ஓகேங்களா? செம்ம க்யூட்டாக இருக்கும். சாரி, பிளர் ஆகுது, வீடியோ ஆடிக்கிட்டே இருக்கே. ஆ ஓகேங்களா? இப்போ பார்க்க போகிறது வந்து டபுள் கலர் ராஜாராணி கலெக்ஷன்டா. செம்ம க்யூட்டாக டிஃப்ரெண்ட்டான, இது நாள் வரை நம்ம கொடுக்காத டிசைன், கொடுக்காத கலர் காம்பினேஷன், ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். செம்ம நீட்டான யூனிக்கான print, pure cotton, original cotton. ஒரு பீஸோட ரேட்டு வந்து இரநூறுபா. வித்தவுட் ஜிப் கலெக்ஷன். சூப்பராக பைப்பின் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. Can case வச்சு நெக் டிசைன் பண்ணியிருப்போம்டா, ஓகேங்களா? தென் வந்து நல்ல டார்க்கான grey colour with maroon colour combination, ஓகேங்களாடா? Double double colour, சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. தென் வந்து pink, Rani pink with navy blue colour, அதாவது மைல் ப்ளூ கலரில் உள்ள டிசைன், ஓகேங்களா? சூப்பராக இருக்கும்டா. ப்ரீமியமாக இருக்கும் குவாலிட்டி வந்து. ஃப்ளீட்ஸோட வரக்கூடிய கலெக்ஷனு. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு பிரிண்ட் வந்துடும். இது வந்து பாடியில் உள்ள பிரிண்ட் கிடையாது. ஆக்சுவலாக இது வந்து கிளாத்லேயே உள்ளது, ஓகேங்களா? அதனால் பிரிண்ட் போகாது. நீங்கள் என்ன வாஷ் பண்ணாலுமே பிரிண்ட் போகாது. இது வந்து நல்லா டார்க்கான செங்கல் பொடி கலர் வித் அந்த சிமெண்ட் கலர் மாதிரி கிரே கலர் காம்பினேஷன், ஓகேங்களாடா? ஃபர்ஸ்ட் பார்த்த பீஸோட உல்டா பல்டா பீஸ், ஓகேங்களா? அதாவது மெஹந்தி க்ரீன் மாதிரி ஒரு ஷேடில் மெரூன் கலர் காம்பினேஷன். சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. கிட்டத்தட்ட சிக்ஸ், ஆமாம், சிக்ஸ் ஷேட்ஸ் வந்திருக்கு. த்ரீ டிசைனில் உல்டா பல்டாவோட சேர்த்து. உங்களுக்கு வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இண்டிவிஜுவல் இமேஜஸும் நம்மளோட சேனலில் இருக்குடா, கம்யூனிட்டி டேப்பில். தென் வந்து பட்டிக்னோ. தென் வந்து சுங்குடி காட்டன் பார்க்க போகிறோம். சுங்குடி காட்டனுக்கு போன தடவை செம்ம ரெஸ்பான்ஸு. இந்த தடவை எக்கச்சக்க கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? சுங்குடி காட்டனில் ஒயிட் கலர் புட்டாஸோட வரக்கூடியது. ஒரிஜினல் காட்டனு, பியூர் காட்டன், ஓகேங்களா? செம்ம சாஃப்டான மெட்டீரியல். எந்த கிளைமேட்டுக்குமே செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு, ஓகேங்களா? போட அவ்வளோ கன்வீனியண்ட்டாக செம்ம சாஃப்டாக இருக்கும்.
கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ரெட்டுக்கு அப்புறம் வந்து டார்க் க்ரீன் டா, கரும்பச்சையில் வந்து ரோஜாப்பூ கலர் காம்பினேஷன். அட்டிப்பொலியாக இருக்கும் கலெக்ஷன் எல்லாமே. ஒவ்வொரு கலருமே அவ்வளோ கான்ட்ராஸ்டடாக பார்த்து பார்த்து எடுத்துருக்குறோம்டா. சூப்பர்வாக இருக்கும், ஓகேங்களா? ஒரு பீஸோட ரேட்டு இரநூத்தி பத்து கொடுக்குறோம், ஓகேங்களாடா? வித் எயிட் இன்ச்சஸ் ஜிப்பு தாராளமாக நீங்கள் ஃபீடிங் யூஸ் பண்ணலாம். செம்ம லென்த்தியாக இருக்கும் ஃபீ ஜிப்பு வந்து சூப்பர் கண்டிஷன். தென் வந்து பர்பிள், நல்லா டார்க்கான violet colour with light purple கலரில் மல்டி கலர் டிசைனோட வரும், ஓகேங்களாடா? ஒரு பீஸ் வந்து இரநூற்றி பத்துடா. சுங்கிடி காட்டன், விண்டேஜ் காட்டன் சொல்லுவோம்ல அந்த காட்டன், ஓகேங்களா? நல்லா டார்க்கான வயலட் வித் பர்பிள் கலர். இதில் வந்து ஒயிட் ஷேடோட வரும், மல்டி கலர் கிடையாது, ஒயிட் ஷேடு. தென் வந்து மெரூன், நல்லா டார்க் மெரூன் வித்து ஒரு ஆனியன் பீச் கலர் மாதிரி, பிங்க் கலர் மாதிரி ஒரு காம்பினேஷன், ஓகேங்களா? நல்ல டார்க் மெரூனாக இருக்குடா. சூப்பர் கலரு, நல்ல குங்கும கலர் சொல்லுவோம்ல, நல்ல கரும் அரக்கு கலர் சொல்லுவோம்லடா, அந்த கலர், ஓகேங்களா? தென் வந்து காப்பி ப்ரௌன் கலர், டார்க்கான காப்பி ப்ரௌன் கலர் வித்து ஒரு செங்கல் பொடி கலர் மாதிரி ஷேட், ஆரஞ்ச் ஷேடில் காம்பினேஷன் வந்திருக்கும், ஓகேங்களா? செம்ம க்யூட்டாக இருக்குது. சாஃப்டான மெட்டீரியல், உங்களுக்கு வீடியோவில் பார்க்கலே தெரியும் அவ்வளோ திக்காக இருக்குது கிளாத் வந்து. ஒரிஜினல் காட்டன், சுங்கிடி காட்டன், ஓகேங்களாடா? தென் வந்து நேவி ப்ளூ, டார்க்கான நேவி ப்ளூவில் வந்து light blue colour combination with piping work கூட வரும். தென் வந்து டார்க் க்ரீனில் வந்து பிங்க் கலர் காம்பினேஷன். இது எக்ஸல்லையும் கொடுத்துருந்தோம் அந்த பீஸு. மல்டி கலரில் ஒர்க் வந்திருக்கும், சூப்பர்வாக இருக்கும். கிளாத்லேயே வரக்கூடிய டிசைன் கண்டிப்பாக உங்களுக்கு கிளாத்தில் உள்ள டிசைன் போகாது, ஓகேங்களாடா? தென் வந்து டார்க் ப்ரௌனு, எல்லாத்துலேயுமே டபுள் கலர் மோஸ்ட்லி இருக்குடா. உங்களுக்கு வேணுங்கிறத கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் இருக்குது, ஓகேங்களா? வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். தென் நம்ம பார்க்க போகிறது வந்து பட்டிக், ஓகேங்களா? சூப்பர்வாக இருக்குடா பட்டிக் வந்து. பட்டிக்கை பற்றி நம்மள்ட்ட சொல்லவே வேண்டாம். ஒரிஜினல் பட்டிக்கு சூப்பர் குவாலிட்டி, ஃபஸ்ட் கிளாஸ், ஓகேங்களா? First class batik quality two eighty, அதாவது டூ செவன்ட்டி ஃபைவ் ஜிஎஸ்எம் விட செம்ம திக்காக இருக்கும். ஒரிஜினல் பட்டிக்கு இது பிரிண்ட்டு கிடையாது, கிளாத்லேயே உள்ள காட்டன், ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டன் வேணும் அப்படின்றவங்க சுங்கிடி பட்டிக்லாம் அவ்வளோ ஒரு அற்புதமான கலெக்ஷன் தான் உங்களுக்கு. சூப்பர்வாக இருக்கும், ஓகேங்களா? ப்ரீமியமான பட்டிக்கில் இது மாதிரி பைப்பிங் ஒர்க் வச்சு நாட் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம் வித்தவுட் ஜிப்பு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிருங்கடா. யூனிக் கலெக்ஷன். பட்டிக் வந்து டூ வீக்ஸ் ஒன்ஸ் தான் நம்ம இதுக்கடுத்து வரும், ஓகேங்களா? தென் வந்து க்ரீனு, நல்லா டார்க்கான க்ரீனில் வந்து லீஃப் டிசைன் மாதிரி வந்திருக்கும். செங்கல் பொடி கலருடா, நல்லா டார்க் செங்கல் பொடி கலர், ஆரஞ்சு கலர், ஓகேங்களா? அதில் ஒயிட் கலர் காம்பினேஷனோட வருது. இது இன்னும் அட்ராக்டிவாக இருக்குது. அந்த நெக் வந்து நாட்டுமே செம்ம குவாலிட்டியாக ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா? தென் வந்து பர்பிள், நல்லா டார்க்கான பர்பிள் கலர். எல்லாமே சூப்பர் குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன், ஒரிஜினல் காட்டன். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டோன் ஒர்க்கு வித் சர்ப்ரைஸோட சொல்ல போகிறோம், ஓகேங்களா? வாங்க கலெக்ஷன் பார்த்துடலாம். ஸ்டோன் ஒர்க்குக்கு அவ்வளோ சூப்பர் ரெஸ்பான்ஸ் தான். செம்ம beautiful collection. White colour stone ஒர்க்கோட computer stone work. நீங்கள் என்ன வாஷ் பண்ணாலும் ஸ்டோன் போகாது, ஓகேங்களாடா? செம்ம ரிச் குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு குர்த்தி வியர் பண்ண மாதிரி இருக்கும். டூ செவன்ட்டி ஃபைவ் ஜிஎஸ்எம்ல கொண்டு வந்துருக்குறோம்டா. கலர்ஸ் வந்து அவ்வளோ சூப்பர்வாக இருக்கும். ஒரு பீஸோட ரேட்டு இரநூற்றி நாற்பது, ஓகேங்களா? என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சர்ப்ரைஸ் வந்து டபுள் ஸ்டோன் ஒர்க் இதில் வந்திருக்கு, ஓகேங்களா? அதாவது இவ்வளோ நாள் நம்ம கொடுத்ததில் வந்து நெக்கில் மட்டும் தான் டிசைன் இருக்கும். இப்போ நெக்குக்கு கீழே ஸ்டொமக் ஏரியாலேயே உங்களுக்கு ஸ்டோன் வர மாதிரி ஒரு டிசைன், ஓகேங்களாடா? செம்ம யூனிக்காக இருக்கும். கிளாத் உங்களுக்கு பார்த்தாலே அதோட டெக்ஸ்சர் தெரியும்டா. அவ்வளோ சூப்பர்வான கிளாத்து, அவ்வளோ சாஃப்டான இதில் செம்ம யூனிக்காக டிசைன் பண்ணியிருக்கோம், ஓகேங்களாடா? ஒரு பீஸோட ரேட்டு இரநூற்றி நாற்பது. செம்ம சூப்பர் கலெக்ஷன். இன்னொரு சர்ப்ரைஸும் இருக்குது. கண்டிப்பாக வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். Super collection.